அனைவருக்கும் வணக்கம். தினேஷ்க்கு செருப்படி COMFIRM அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தினேஷோட எக்ஸைஃபாக இருக்கக்கூடிய ரஞ்சிதா வந்து பிக் பாஸ்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு எபிசோடில் வந்து சொல்லியிருப்பார். என் மனைவி நினச்சி நான் ரொம்பவே வந்து ஏங்குறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி அர்ச்சனாட்டா இந்த மாதிரி என்னுடைய எக்ஸ் ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ரஞ்சிதா வந்து உள்ளே வந்தாங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த ஃப்ரீ டாஸ்கில். அவங்க வந்தாங்கன்னா நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவேன், ரொம்ப வந்து இதாக இருக்கும். நான் விளையாடுறத பார்த்துட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெச்சி இருப்பாங்க இந்நேரம். நான் விளையாடுற அவங்களுக்காக தான் நான் இங்கே விளையாடுறேன் அப்படி நான் விளையாடுறத பார்த்து அவங்க மெச்சி இருப்பாங்க. மெச்சிட்டு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா என்னை பார்க்க வந்து வருவாங்கிற எனக்கு நம்பிக்கை இருக்குது. எங்கள் அப்பா அம்மா வருவாங்க, ஆனால் ரஞ்சிதா உள்ளே வருவாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அர்ச்சனாட்ட வந்து பேசியிருக்காரு. அதுக்கு அர்ச்சனாவும் சும்மா இல்லை, நான் சேர்த்து வைக்கணும் ப்ரோ, விடுங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்குது. ஏன்டா மானங்கட்டவனே, நீ பேசுகிற பேச்சுக்கு உன் கூட இருக்கிற ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே இருக்க ஒரு பெண்ணையே இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணி வெளியே அனுப்பணும் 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 அனுப்பணும்னு சொல்லி ஒரு ஒருத்தன்ட்ட நான் அந்த அவன் பேசியிருக்க நேற்று நைட்டு இப்போ காலைல ஒரு வீடியோ பார்த்தீங்களா, அது ஒரு இடத்துல பேசினது, அதுக்கப்புறம் ஒரு இடம் பேசாத இடமே இல்லை. அதெல்லாம் பேச ஆரம்பித்தோம்னா நம்ம பல மணி நேரம் பேசலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பெண்ணை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற, இதுக்கு உனக்கு ரஞ்சிதாவா? ரஞ்சிதா மட்டும் வந்தாங்கன்னா கண்டிப்பாக உனக்கு ஒரு செருப்பு எடுத்து வந்து செருப்படி தான் விழும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இதில் ரஞ்சிதா கேட்குது, ம் செருப்படி தான் விழுங்கிற மாதிரி இருக்குது. உள்ளே மட்டும் ரஞ்சிதா வந்தாங்கன்னா உனக்கு கண்டிப்பாக அடி தான். நன்றி, வணக்கம்.